நிறுத்து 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 நிறுத்து.
மிலிட்டரி மைக் வாங்கி பேசிட்டு வர
நான் கொடிலா இருக்குங்க, கொடிலா இருக்குங்க அண்ணா, கொடிலா இருக்குங்க. நான் கொஞ்சம் வாசிங்கண்ணா. ஓ, எங்க கேமரா இது கேமரா மைக் இது. அவர் ஸ்பீக்கர்ல பேசுறா உங்களுக்கு.
நமது
நவர்ணா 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 நான் கொஞ்சம் நவருங்க.
தென்காசி
கொஞ்சம் நவருக்கா.
நாடாளுமன்ற தொகுதி தென்காசியை சேர்ந்த
நான் நவர்ணா நவர்ணா.
அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எங்களை அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கின்ற சகோதர சகோதரிகளே, நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அருமை நண்பர் ஜான் பாண்டியன் அவர்களை வெற்றி சின்னமாகிய தாமரை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்தியாவின் பிரதமராக கடந்த 10 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மூன்றாவது முறை பிரதமராக நமது இந்திய துணைக்கண்டத்தின் சிறந்த தலைவராக இந்தியா உலக நாடுகளிலே ஒரு உயர்ந்த நாடாக பொருளாதார ரீதியாக உலகத்தின் மூன்றாவது பெரிய நாடாக வளர்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் தாமரை சின்னம்.
இங்கே சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களை தென்கோடியிலே தென்காசியிலே நீங்கள் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இந்தியாவிற்கு ஒரு பாதுகாப்பான ஆட்சி தொடர்ந்து இருக்கவும், தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் அமைதிக்காகவும் இங்கே இப்பொழுது மக்களை அச்சுறுத்தி வருகின்ற போதை மருந்து கலாச்சாரத்தை அடியோடு ஒழிக்கவும் இரும்பு மனிதராகிய பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் வெற்றி பெறச் செய்ய நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இங்கே நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியில எனக்கும் திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் பிரதம வேட்பாளர் மோடி அவர்கள் இருக்கிறார். நமது அணியின் தலைவராக கம்பீரமாக மோடி அவர்கள் இருக்கிறார். ஆனால் திமுக கூட்டணிக்கு யாருங்க பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்? இங்க வருவாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அல்லது திமுக வேட்பாளரை பார்த்து கேட்கணும். ttv அன்னைக்கு வந்தாரு, எங்க வெற்றி வேட்பாளர் கம்பீரமாக உங்களிடம் வாக்கு கேட்டு வருகின்ற தாமரை சின்னத்திலே வெற்றி பெறப் போகின்ற ஜான் பாண்டியன் அவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் மோடி ஐயா இருக்கிறார். உங்களுக்கு யாருங்க பிரதமர் வேட்பாளர்? இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கின்ற தேர்தல் தானே. யாருங்க பிரதமர் கேளுங்க. ஸ்டாலின் ஆக போறாரான்னு கேளுங்க, இல்ல உதயநிதி ஆக போறாரான்னு சொல்லுங்க, இல்ல பக்கத்து தொழில போட்டி இருக்கிறாங்களா கனிமொழி அம்மா ஆக போறாங்களான்னு கேளுங்க, இல்ல அவங்க வீட்டுல ஒரு பையன் பேர இருக்காங்களே இதயநிதி, ஏகப்பட்ட நிதி இருக்காதா, இல்ல அவங்க மாப்பிள்ளை சபரீசனா? ஏன்னா அவங்க வீட்டை தாண்டி யாரையும் விட மாட்டாங்க, அதுக்காக சொன்னேன். அதே மாதிரி ரெட்டையில தூக்கிட்டு ஈனு இழுச்சிட்டு வருவார் பழனிசாமி. புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம். துரோகத்துக்கு எதிராக புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்தின் வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம். எந்த கட்சி துரோகத்திற்கு எதிராக உருவாக்கப்பட்டதோ அந்த கட்சி இன்றைக்கு காலத்தின் கொடுமை துரோகத்தாலே ஒருவர் கையகப்படுத்தி வைத்திருக்கிறார். உண்மையா இல்லையா? அங்க பாவம் அப்பாவி தொண்டர்கள் இரட்டையில இருக்கு, அதிமுகங்கிற பேர் இருக்கிறதுக்காக சில பேரும், வருமானம் வருதுன்னு சில பேரும் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேட்பாளரும் பழனிசாமி ஓட்டு கேட்க வந்தாரா? வந்தா கேளுங்க, அண்ணா பழனிசாமி நீங்க பிரதமர் ஆக போறீங்களா அப்படின்னு கேளுங்க. யாரு உங்க வேட்பாளர்? நீங்க அதிகபட்சம் 40 தொகுதியில நின்று 40 தொகுதியில வெற்றியே பெற முடியாது, ஒன்ன கூட ஜெயிக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு கூட தெரியல, இந்தியாவோட வரைபடம் எப்படி இருக்குன்னு தெரியல, இந்தியாவில எத்தனை மாநிலம் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? எவ்வளவு மக்கள் தொகை இருக்குன்னு தெரியுமா? ஏதோ குருட்டு அதிர்ஷ்டத்துல சின்னம்மா செய்த இதனால நீ முதலமைச்சராகி 4 வருஷம் இருந்தீங்க. இன்றைக்கு ரெட்டையிலையை காட்டி நீங்க ஏமாற்ற முடியாது. ஏற்கனவே 2019 ரெட்டையில இருந்து ஆளுங்கட்சியா இருந்து ஆட்சி அதிகாரம்லாம் இருந்து பெரிய கூட்டணி இருந்தோம். அங்க தேனியில நான் போட்டியிடுற தொகுதியில ஒண்டிதான் நமது அருமை சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களின் மகன் வெற்றி பெற்றார். எவ்வளவு 1000 கோடி செலவு பண்ணாங்கன்னு தெரியும். சட்டமன்ற பொது தேர்தலில் பழனிசாமி என்னென்னமோ தலைகீழ என்ன பார்த்தாரு. தொகுதிக்கு 100 கோடிங்கிறது குறைச்ச, உண்மையா இல்லையா? ஒன்னும் கதைக்காகல. அதுக்கப்புறம் நகராட்சி தேர்தலில் ஒன்னும் முடியல. இப்ப பாராளுமன்ற தேர்தலில் வந்திருக்காங்களாம் தனித்து பெரிய கூட்டணியா சொன்னார்ல, மெகா கூட்டணி அமைப்பேன்னு. இந்த கூட்டணியில அவங்க வந்தாங்கன்னா கேட்கணும், யாருங்க உங்களுடைய பிரைம் மினிஸ்டரு? பழனிசாமியா இல்ல மதுரையில ஒருத்தர் இருக்காரு உதயகுமாரா அப்படின்னு கேளுங்க, கேட்கணும். இல்ல செல்லூர் ராஜு விஞ்ஞானி இருக்காரு அவரா? இல்ல பல மணிக்கல் இருக்கு அந்த மணியில ஒரு மணியா கேட்கணும் நீங்க. இல்லாட்டி திண்டிவனத்துல ஒருத்தர் ரொம்ப நிதானமா இருப்பாரு அவரா? இல்ல கிருஷ்ணகிரியில ஒருத்தர் இருப்பாரு ரொம்ப சிரித்த முகமா அவரா? கேட்கணும் நீங்க. ஏன்னா திமுக ஓட கள்ள கூட்டணியாக இருக்கிற பழனிசாமி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுவிடும், அதை தடுத்து நிறுத்துவதற்காக திமுகவோட மறைமுகமாக இன்றைக்கு கூட்டணி வைத்து நாங்க எப்படியாவது நின்று அவங்க ஓட்டுகளை பிரிச்சிடுறோம், காசை கீசை செலவு பண்ணி ரெட்டலையை காட்டி நீங்க எங்களை யாரையும் கைது பண்ணிடாதீங்க, எங்க மேல உள்ள ஊழல் வழக்குகள்லாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இன்னைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் கள்ள கூட்டணி அமைச்சிருக்காங்க. புரட்சி தலைவர் எந்த இயக்கத்தை யாரை எதிர்த்து ஆரம்பித்தாரோ அதே திமுக என்கிற தீய சக்தியோட இன்னைக்கு கள்ள கூட்டணி. இந்த தேர்தலில் பழனிசாமி செய்த துரோகத்திற்கு நீங்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். நமது தென்காசி தொகுதிக்கு தேவையான திட்டங்களை சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்கள் பெற்றுத் தருவதற்கும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக திட்டங்களை நாங்கள் பிரதமரிடம் சொல்லி பெற்றுத் தருவதற்கும் நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களித்து சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ளம் கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, இன்று அன்புள்ளம் கொண்ட வாக்காளர் பெருங்குடி மக்களே, நமது வெற்றி நாயகன் மக்கள் செல்வர் திரு ttv dhinakaran அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களிடையே தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் தாருங்கள் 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 என்று நமது வெற்றி நாயகன் திரு ttv dhinakaran அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்புள்ளம் கொண்டவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப தோழர்களே, நீங்கள் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது உங்கள் நினைவில் நிற்க வேண்டிய ஒரே சின்னம் தான் தாமரை சின்னம். தாமரை சின்னம் வெற்றியின் சின்னம்.